Hi viewers, welcome to Tamil Ilakkana channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து வேற்றுமை. ஏற்கனவே வேற்றுமையில் வந்து முதல் 2, 3, 4, 5 வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வேற்றுமை உருபு, ஏழாம் வேற்றுமை உருபு, 8. இதை மூணுத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆறாம் வேற்றுமை உறுப்புகள் எது? ஆறாம் வேற்றுமை உறுப்பா எது வரும்? அது, ஆது, அ. ஆறாம் வேற்றுமை உறுப்புகள் எது? அது, ஆது, அ. இந்த வேற்றுமையில எந்த பொருள்ல வரும்னா உரிமை பொருளில் வரும். எந்த பொருளில் வரும்? உரிமை பொருளில் வரும். ஆறாம் வேற்றுமை உருபு எதுன்னு சொல்லியிருக்கேன்? அது, ஆது, அ. அது எந்த பொருள்ல வரும்னா உரிமை பொருளில் வரும். உரிமை பொருளுக்கு இன்னொரு பெயர் வந்து கிழமை பொருள். இதுக்கு இன்னொரு பொருள் என்ன சொல்லுவாங்க? கிழமை பொருள். கிழமை பொருள் சொல்லுவாங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். நான்காம் வேற்றுமை உறுப்புலாம் வந்து ஒரு 8 பொருள்ல வந்தது. ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு வந்து ஒரு 4 பொருள்ல வந்தது. ஆறாம் வேற்றுமை உறுப்பு வந்து ஒரு பொருள்ல தான் வருது. அது உரிமை பொருள். அதாவது உரிமை பொருள்னா கிழமை பொருள் என்று கூறுவர். எடுத்துக்காட்டு சொல்றேன். அதான் தனக்கு உரிய பொருளை தான் சொல்றது தான். அந்த மாதிரி இடத்துல தான் வந்து ஆறாம் வேற்றுமை உறுப்புல அது, ஆது, ஆ வரும். உரிமை பொருள்னா இப்போ வந்து என்ன ஒரு எடுத்துக்காட்டு சொன்னா, ராமனது வில், அவங்களுக்கு உரிமையானது இல்லை. ராமனது வில், வில்லு வந்து ராமன்து, அவங்களுக்கு உரிமையானது, அவரோட இது அப்படின்னு சொல்றாங்க. நண்பனது கை, நமக்கு உரிமையா இருக்கிறது தான் இது மாதிரி சொல்லுவாங்க. இதுதான் ஆறாம் வேற்றுமை உறுப்பு. இந்த காலத்துல வந்து ஆது, ஆ இந்த ரெண்டும் வந்து இப்ப கிடையாது. இந்த ரெண்டு உறுப்புகளை வந்து இந்த காலத்துல பயன்படுத்துறது கிடையாது. ஆறாம் வேற்றுமை உறுப்பு பத்தி ஒரு ரீகால் பண்ணிடுறேன். ஆறாம் வேற்றுமை உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா அது, ஆது, அ இந்த 3 உறுப்பு தான் ஆறாம் வேற்றுமை உறுப்பு. இது வந்து உரிமை பொருளில் தான் வரும். உரிமை பொருளுக்கு வந்து இன்னொரு அர்த்தம் என்னன்னா கிழமை பொருள்ன்ற ஒரு பெயரும் உண்டு. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ராமனது வில், அது வந்திருக்கா. நண்பனது கை, அது வந்திருக்கா. இக்கால நடைமுறையில் வந்து ஆது, ஆ இரண்டுமே கிடையாது, இரண்டு உருவுமே கிடையாது, வெறும் அது மட்டும்தான் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வேற்றுமை உருபு. இதுக்கு வந்து இதுக்கு உரிய உருபு வந்து கண். முக்கியமான உருபு என்னது? கண். இதுதான் இதோட முக்கியமான உருபு. இதுல வந்து இன்னும் சில உருபுகள்லாம் இருக்கு. அதெல்லாம் இப்போ பயன்பாட்டில் அவ்வளோ பயன்படுத்துறது கிடையாது. அது என்னன்னா மேல் கீழ், முக்கியமானது பார்த்தா கண். ஏழாம் வேற்றுமை உருபு பார்த்தீங்கன்னா கண்ணு தான் முக்கியமானது. கீழ், கால், இல். வேற என்னென்ன உருபு இருக்குன்னா மேல், கீழ், கால், இல் போன்ற இடம் போன்ற உருபுகளும் உண்டு. ஏழாம் வேற்றுமை உருபுல முக்கியமான உருபு எதுனா கண். அது மட்டும் இல்லாமல் அது மேல், கீழ், கால், இல், இடம் போன்ற உருபுகளும் இடம்பெறுது. இப்போ வந்து இடம், காலம் ஆகியவற்றை உருப்பு ஒரு இடத்த பற்றியோ ஒரு காலத்தை பற்றியோ குறிப்பிடுற இடத்துல வந்து ஏழாம் வேற்றுமை உருபு இடம்பெறும். எதை பற்றி? இடம், காலம். இடத்தையும் காலத்தையும் குறிக்கின்ற சொற்கள்ல வந்து ஏழாம் வேற்றுமை உருபு வரும். இது உரிமை பொருள்ல வரும். இது இடம், காலம் ஆகியவற்றை குறிப்பிடுற சொற்கள்ல வந்து ஏழாம் வேற்றுமை உருபு வரும். முக்கியமான ஏழாம் வேற்றுமை உருபே கண்ணு தான். மேல், கீழ், கால், இல் இதெல்லாம் இருக்கு, ஆனா பழக்கத்துல அவ்வளோ கிடையாது. இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்றேன். எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது. எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது. இதுல கண்ணுன்ற வேற்றுமை உருபு வருதா? இரவின் கண் மழை பெய்தது. இரவின் கண் மழை பெய்தது. எடுத்துக்காட்டு இதுதான். எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது, எங்க ஊர்ல மட்டும் மழை பெஞ்சுக்குதுன்ற மாதிரி அர்த்தம். அது இரவின் கண் மழை பெய்தது, நைட்டு தான் மழை பெஞ்சுது அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி இடத்துல அது கண்ணுன்றதுக்கு அதான் அர்த்தம். இரவின் கண், இரவுல மட்டும், இரவுல மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ஏழாம் வேற்றுமை உருபு. இப்போ எட்டுக்கு என்ன சொல்லியிருக்கேன் நான்? எட்டுக்கு வந்து உருபே கிடையாது. இதுக்கு வந்து விழி வேற்றுமைன்ற ஒரு பெயர் உண்டு. எட்டாம் வேற்றுமை உருபுக்கு வந்து, எட்டாம் வேற்றுமைக்கு வந்து உருபு கிடையாது. இதுக்கு விழி வேற்றுமை என்ற ஒரு பெயரும் உண்டு. ஓகேவா? அது நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஏழாம் வேற்றுமை உருபுல முக்கியமான உருபு வந்து கண், மேல், கீழ், கால், இல் இதெல்லாம் இருக்குது. ஆனால் பழக்கத்தில் அவ்வளோ கிடையாது. இடம், காலம் எங்கே வருதோ அந்த இடத்துல வந்து இந்த கண்ணுன்ற வார்த்தையை உருபை யூஸ் பண்ணுவாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தா எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது, இரவின் கண் மழை பெய்தது. இரவுல தான் மழை பெஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அந்த கண்ணுன்றதுக்கு அதான் அர்த்தம். எட்டாம் வேற்றுமை உறுப்பு என்ன பார்த்தோம்? விழிப்பொருளில் தான் வரும். இதை வந்து விழி வேற்றுமைன்ட்டும் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து தனியாக உருபு கிடையாது. இப்போ வந்து பெயர்கள் வந்து திரிந்து வரும். இதுக்கு வந்து உருபு எதுவும் கிடையாது, பெயர்கள் தான் திரிந்து வரும். விழினா என்ன அர்த்தம்? அழைத்தல். அழைத்தல்ல வந்து சில பெயர்கள் வந்து திரிந்து வரும். இப்போ அண்ணன் முழுமையான வார்த்தை, இது எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் கூடும்போது அண்ணன் வாங்க அப்படின்ட்டா கூடுவோம், அதெல்லாம் இல்லை, அண்ணா அப்படின்னு கூப்பிடுறாங்களா? அப்போ வந்து அந்த பெயர் திரிந்து வருது. அண்ணன்ற வார்த்தை வந்து அண்ணான்னு வந்துடுதா? அதே மாதிரி புலவர், புலவரை புலவர் வாங்கன்ட்டா சொல்லுவாங்க, புலவரே வாருங்கள் அந்த மாதிரிலாம் கூப்பிடுறாங்களே. அப்போ இங்கேயும் திரிந்து வருது. இந்த மாதிரி பெயர்கள் திரிந்து வரும் விழி வேற்றுமையில். விழி வேற்றுமை தான், அதான் எட்டாம் வேற்றுமை ஆகும்.
அவ்வளோதான். இதோட இந்த வேற்றுமையும் ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இன்னொரு பாயிண்ட் ஒன்று சொல்கிறேன். இல்லுன்றது வந்து ஐந்தாம் வேற்றுமையிலே வரும், ஏழாம் வேற்றுமையிலே உண்டு. அதை நாமளாம் ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் வந்து நீங்கள் பொருளில் வந்தால் ஐந்தாம் வேற்றுமை என்றும், இடப்பொருளில் வந்தால் ஏழாம் வேற்றுமை என்றும் கொள்ள வேண்டும். இந்த இல்லுன்ற வார்த்தை, இல்லுன்ற ஓம உருபு, இந்த உருபுகள் வந்து நீங்கள் பொருளில் வந்து ஐந்தாம் வேற்றுமை உருபுலம், ஐந்தாம் வேற்றுமை உருபுல வரும். நீங்கள் பொருள்னா நீங்கள்ல பார்த்தோம்ல, தலையில் இழிந்த மயிர் இல்லு, தலையில் இழுந்தார். அதே வந்து ஏழாம் வேற்றுமையில் உருப்புற வரும்போது இடப்பொருளிலும் வருமா. இப்போ எட்டுக்கு வந்து உருபு கிடையாதுன்னு சொல்லிட்டேன். விரி வேற்றுமைன்னு அழைப்பாங்க. பெயர்கள் தான் திரிந்து வரும். அண்ணன் அண்ணான்னு சொல்லுவோம், புலவரை புலவர் சொல்லுவோம். இந்த வேற்றுமை உருபுகளில் எட்டும் முடிச்சாச்சு. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் கொடுத்த நோட்ஸை வச்சு எது எதுக்கு எது எது கரெக்டாக வந்து அந்த வேற்றுமை ஆறாக்கு என்ன வரணும், ஏழுக்கு என்ன வரணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும். மாற்றி மாற்றி எழுதிடக்கூடாது. இதை கூட மேட்சப்பில் கூட கேட்கலாம், மூன்றாம் வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை உருபுன்னு சொல்லிட்டு. அதனால் பார்த்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. இதோட என்ன கிளாஸ் முடியுது, தமிழ் கிளாஸு. அதுக்கப்புறம் என்னது வேறு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன்.